Hi friends, Siragadikka Aasai சீரியலோட predictions பார்க்கலாம். மனோஜ் வீட்டுக்கு வந்த உடனே ரொம்ப சோகமா இருக்கத பாக்குற விஜயா, என்னடா மனோஜ் ஏன் இவ்வளவு வருத்தமா இருக்க? என்னம்மா பண்றது, இந்த ராஜா ராணிய நான் ஏன் தான் வேலைக்கு சேர்த்தனோ, மறுபடி மறுபடி வந்து மிரட்டிட்டு கடையில இருக்க பொருள் எல்லாம் எடுத்துட்டு போறாங்க. ஒண்ணு ஒண்ணு எவ்வளவு விலை, டீலர்ஸ்க்கு எல்லாருக்கும் காசு கொடுக்க வேண்டியிருக்கு, இதெல்லாம் நம்மளுக்கு தான் நஷ்டத்துல போகும் அப்படின்னு மனோஜ் புலம்புறான். உடனே முத்து, என்னடா என்னடா சொல்ற மனோஜ் அப்படின்னு முத்து கேக்குறாரு. எல்லாம் உன்னால தான்டா, நீ தானே சொன்ன அதுங்க வந்தா நைசா பேசி அதுங்களை பத்தி வீடியோ எடுன்னு சொல்லி, நானும் போனை ஆன் பண்ணிட்டு வீடியோ எடுக்கலான்னு பார்த்து பேச்சு கொடுத்தா அவ நான் பேசுனதை வச்சு அவ ஒரு கேமராவை வச்சு வீடியோ எடுத்துட்டு இப்ப அதை வச்சு என்னை இன்னும் மிரட்டுறாங்க. மொதவாது எந்த வீடியோ ஆடியோ எந்த ஆதாரமும் இல்ல, இப்போ வீடியோ ஆதாரமே இருக்கு, நான் கேக்குற பொருளை நீ கொடுத்துதான் ஆகணும்னு சொல்லி மிரட்டுறாங்க அப்படின்னு மனோஜ் பழிய தூக்கி முத்து மேல போடுறாரு. உடனே மீனா, இந்தா நிறுத்துங்க, நீங்க ஒரு தப்பு செஞ்சீங்க, அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வழிதான் சொன்னார் அவரு, நீங்க அத சரியா செய்யாம பழிய தூக்கி எப்ப பார்த்தாலும் இவர் மேலே போட்டுக்கிட்டு இருக்கீங்க, இதே பழக்கமா வச்சிருக்கீங்க சின்ன வயசுல இருந்து அப்படின்னு மீனா கத்துறாங்க. ரோகிணி உடனே, என்ன மீனா இப்ப எதுக்கு இவரை திட்டுறீங்க? என்ன ரோகிணி, உங்க ஹஸ்பண்டு ஒழுங்கா எதையும் செய்ய மாட்டார் போல இருக்கே, பொய் சொல்றது, அடுத்தவங்க மேல பழி போடுறது, அடுத்தவங்கள ஜெயிலுக்கு அனுப்புறது, இதுதானே செய்வாரு, இப்போ அதுக்கான பலாபலனை தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு மீனா கோவப்படுறாங்க. மனோஜ் எதையோ மீனா சொல்ல வராளே அப்படின்ட்டு ஆ சரி சரி விடு அப்படின்னு மனோஜ் சமாளிக்கிறான். அண்ணாமலை கேக்குறாரு, என்ன முத்து எனக்கு ஒண்ணுமே புரியலையே பா, அந்த ராஜா ராணின்னு ரெண்டு பேர் வேலை பார்த்தாங்களப்பா, இவன் கடையில இருந்து மூணு லட்சம் ரூபாய் காணாம போச்சுல, அந்த பணத்தை அவங்க தான் திருடிட்டாங்கன்னு சொல்லி கடையில இருந்து வேலையை விட்டு அனுப்பிட்டான். அதுங்க என்னன்னா தந்திரமா வக்கீல கூட்டிட்டு வந்து அந்த பொண்ணுகிட்ட இவன் தப்பா நடக்க பார்த்தான்னு சொல்லி ஏற்கனவே ஒரு லட்ச ரூபாய என்னமோ வாங்கிட்டு போயிடுச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜு, டிவி, இப்போ வாஷிங் மிஷினு வந்து வாங்கி இருக்குதுங்க. நான் அதான் சொன்னேன் அவங்க வாயால உண்மைய சொல்ல வைடான்னு, இவன் என்னத்த உளர்னான்னு தெரியல, இப்ப என் மேல பழி போடுறான். டேய் எப்படிடா அந்த மூணு லட்ச ரூபா காணாம போச்சு? முத்து நீ மொத அத கண்டுபிடி பா, இதுக்கு ஒரே வழிதான்ப்பா இருக்கு, இவனுக்கெல்லாம் அந்த ஷோரூம் நடத்துற அளவுக்கு திறமையே கிடையாதுப்பா, நீ வாப்பா, அது உன் கடை தானே, உன்னோட ரிட்டையர்மெண்ட் பணத்துல தானே அந்த கடையவே ஆரம்பிச்சிருக்கான், நீ வந்து கணக்கு வழக்குல பாருப்பா, நீ வந்து கல்லால உட்காரு, அப்பதான் இவனுக்கு சரியான புத்தி புகட்ட முடியும். அதோட அந்த ராஜாரணி வந்தா நீ மனோஜ் கிட்ட வாங்கிக்கோன்னு சொல்லி அவங்கள திருப்பி அனுப்ப முடியும், கடையில இருந்து அவ்வளவு ஈஸியா எந்த பொருளையும் எடுத்துட்டு போக விட முடியாது அப்படின்னு முத்து கோவப்படுறாரு. அண்ணாமலையும் அதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஷோரூம்க்கு வராங்க. அதே மாதிரி ராஜாராணி வர்றாங்க. வந்துட்டு எனக்கு இந்த பொருள் வேணும், எங்க மனோஜ் அப்படின்னு மிரட்டும் போது அண்ணாமலை கூப்பிட்டு, ஏமா உன்னை பார்த்தா நல்ல பொண்ணு மாதிரி இருக்கு, எதுக்கு என் பையன் மேல இப்படி வீணான பழி போட்டு அவனை மிரட்டி பணம் பறிக்கிறீங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. உடனே ராஜாராணி சொல்றாங்க, பின்ன என்னங்க சார், கடையில வேலை செய்யத்தான் வந்தோம், மூணு லட்சம் ரூபாய லாக்கர்ல தான் வச்சாங்க. மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் தான் லாக்கரோட நம்பர் தெரியும். அந்த இதுல இருந்த பணத்தை அவங்களே எடுத்துக்கிட்டு எங்க மேல பழிய போட்டு திருட்டு பட்டம் கட்ட ஆரம்பிச்சாங்க. அதுக்கு பாடம் புகட்ட தான் நாங்க இந்த மாதிரி செய்யறோம் அப்படின்னு அந்த ராஜாவும் ராணியும் சொல்றாங்க. அந்த பணத்தை யாரு தான் எடுத்தது? நீங்க எடுக்கலங்கிறது எனக்கு நல்லா புரியுது அப்படின்னு சொல்லும்போது, ஐயா உங்களை பார்த்தா நல்லவங்க மாதிரி தெரியுது. நான் ஒரு விஷயம் சொல்றேன் ஐயா, உங்க மருமக தான் அந்த லாக்கர்ல இருக்க பணத்தை திருடினாங்க. என்னம்மா சொல்ற? இத நீ உங்க மேல பழி போடும் போதே சொல்லிருக்கலாமேமா. நானும் சொல்லலாம் தான் சார் நினைச்சேன். ஆனா மனோஜும் சரி ரோஹிணியும் சரி நாங்க தான் திருடங்கன்னு சொல்லிட்டு போலீஸ கூப்பிடுறோம்னு சொல்லி பயமுறுத்த ஆரம்பிச்சாங்க. உங்க மருமக சேர்ந்துகிட்டு பயமுறுத்துச்சு. சரி போலீஸ்கிட்டே நேரா போய் இந்த ஆதாரத்தை காமிச்சிருவோம், நம்ம மேலதான் தப்பு இல்லையேன்னு நினைச்சிட்டு தான் நானும் என் வீட்டுக்காரரும் வெளியில போனோம். அப்பதான் ஒரு வக்கீல பார்த்து பேசலான்னு போகும்போது அவர் சொன்னாரு, உண்மைய சொன்னா என்னம்மா கிடைக்க போகுது, திருடுனவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கும், ஆனா உனக்கு என்ன கிடைக்க போகுது, நீ இத வச்சு சம்பாரிச்சுக்கலாமா அப்படின்னு அந்த வக்கீல் எனக்கு ஐடியா கொடுத்தாரு. அந்த மூணு லட்சத்தை திரும்ப கேட்கலாம் அப்படின்னு தான் நாங்க வந்தோம். மனோஜ் சரியான பயந்தாங்கோலி, சொந்த கடையில புருஷனுக்கு தெரியாம பொண்டாட்டிய திருடிட்டு அடுத்தவங்க மேல பழி போடுறாங்க. இவங்களுக்கு ஒரு பாடம் புகட்ட வேணா, அதுக்கு தான் பணமாவும் பொருளாவும் மிரட்டி வாங்குறோம் அப்படின்னு அந்த ராணி சொல்றாங்க. இல்லம்மா, ரோஹிணி அப்படி செஞ்சிருக்காது, நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லும் போது, அட அன்னைக்கு எல்லாரையும் சாப்பிட போ சொன்னாங்க, என்ன போய் காப்பி வாங்கிட்டு வான்னு சொல்லி கடைக்கு வெளியில அனுப்புனாங்க. நானும் போகலான்னு வெளியில போயிட்டேன். அப்பன்னு பார்த்து இவங்க லாக்கர் ரூம்குள்ள போயிட்டாங்க. நான் என் போனை வச்சுட்டு போயிட்டேனேன்னு எடுக்கலான்னு திரும்ப வந்தேன். எங்க இந்த அக்காவை காணாமேன்னு தேடி போனா அவங்க லாக்கரை திறந்துட்டு பணம் எடுத்தாங்க. இத நான் என் போன்ல வீடியோவா எடுத்து வச்சிருக்கிறேன் ஐயா. பணத்தை திருடுனது ரோஹிணி தான். என்னைக்காவது இது எனக்கு உதவும்னு நினைச்சுதான் அந்த வீடியோவை அப்படியே சேவ் பண்ணி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கிட்ட இந்த வீடியோவை காமிச்ச உடனேயே அண்ணாமலை கோவத்துல ஆத்திரத்துல கத்துறாரு. ரோஹிணி மனோஜையும் ஷோரூம்க்கு வர சொல்றாங்க. ரோஹிணி வந்த உடனே, நீ எல்லாம் ஒரு பொண்ணா, சொந்த கடையில இப்படி மூணு லட்சத்தை திருடி இருக்க, அந்த பணத்தை திருடி என்ன பண்ணுன, பணத்தை திருடிட்டு அடுத்தவங்க மேல பழி போடுற, மனோஜ பத்தி ஒரு பொண்ணு தப்பா பேசுது, அப்ப கூட நீ உண்மையை ஒத்துக்கிறல, அதுல இருந்து மனோஜ காப்பாத்தணும்னு நினைக்கல, எப்படியாவது மனோஜை ஏமாத்தணும்னு தான் நீ நினைச்சிருக்க அப்படின்னு அண்ணாமலை கோவப்படுறாங்க. விஜயா இந்த விஜயாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே, நான் அப்பயே சொன்னேன்ல இவளை உள்ள சேர்க்காதீங்கன்னு, இவ சரியான பொய்க்கோழி ஏமாத்துக்காரி அப்படின்னு விஜயாவும் கத்துறாங்க. அண்ணாமலை, விஜயா எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீதான், மலேசியா பணக்காரின்னு ஒரு பொய் சொன்னான், உடனே நம்பி மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்ட. இன்னைக்கு மனோஜ ஒரு பொண்ணு தப்பான பழி சொல்லி பிளாக்மெயில் பண்ணும் போது கூட ரோஹிணி வேடிக்கை பாத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா ரோஹிணியும் அதே மாதிரி ஆள் தானே, கடையில இருந்த பணத்தை திருடிட்டு அந்த பணத்தை என்ன பண்ணுச்சுன்னு கூட தெரியல. ஏண்டா மனோஜ் உனக்கு தெரியுமா அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. இல்லப்பா எனக்கு தெரியாது, ரோஹிணி தான் இந்த பணத்தை திருடுச்சுன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியாதுப்பா அப்படின்னு மனோஜும் சொல்றான். அதானே, நீ இவ்வளவு அப்பாவியா இருந்தா உன்னை ஏமாத்ததான் செய்வாங்க அப்படின்னு ரோஹிணிய மொத கடையை விட்டு வெளியில போ, வீட்டை விட்டு வெளியில போயிடு. இவ்வளவு திருட்டுத்தனம் பொய் இதெல்லாம் இருந்தா என் வீட்டுல இருக்கிறதுக்கு உனக்கு லாய்க்கு இல்ல, நீ வெளியில போ. டேய் மனோஜ், இந்த கடையை நடத்த உனக்கும் அருகதை கிடையாது, வெளியில போடா. சொந்த பொண்டாட்டி திருடுறா, அத கண்டுபிடிக்க அறிவில்ல உனக்கு. நீ எல்லாம் என்னத்த படிச்ச, என்னத்த பிசினஸ் பண்ற, இதுல பெருமையான பேச்சு வேற. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு தெரியாம ஒருத்தர் பொய் சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. இதையே உன்னால கண்டுபிடிக்க முடியாட்டி நீ எப்படிடா பிசினஸ் பண்ணுவ? இனி இந்த ஷோரூம்குள்ள நீ நுழையாத, கடையை விட்டு வெளியில போடா. ரோஹிணி, ஒழுங்கு மரியாதையா எடுத்த மூணு லட்சத்தை திரும்பி கொண்டு வந்து கொடுத்துரு, இல்லைன்னா திருட்டு பழி போட்டு இந்த வீடியோ ஆதாரத்தை வச்சு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு அண்ணாமலை திட்டுறாரு.
உடனே விஜயா, டே மனோஜ், என்னடா உன்னை இந்த அளவுக்கு ஏமாத்தி இருக்கிறா, இவளை இப்படியே விட்டுறாத, நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் இவ மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துரு, அதோட டைவர்ஸும் வாங்கிடுறா, வேற ஒரு பணக்கார வீட்டு பொண்ணா பார்த்து நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு விஜயா சொல்றாங்க. மா சும்மாருமா. ரோஹிணி, எதுக்காக என்னை ஏமாத்துன? எதுக்காக லாக்கர்ல இருந்த மூணு லட்சத்தை எடுத்துட்டு அதை என்கிட்ட கூட சொல்லல? அந்த ராஜா ராணி மேல எதுக்கு பழி போட்ட? அந்த ராணி என் மேல அவ்வளோ பெரிய கம்ப்ளைண்ட் வைக்கும் போது கூட நீ அவளுக்கு சாதகமா போலீஸ்க்கெல்லாம் போக வேண்டாம்னு சொன்ன. இதுக்காக தான் போலீஸ்க்கு போக வேண்டாம்னு நீ சொன்னியா? ச்சே, உன்னை நான் எவ்வளவு நம்பினேன் ரோஹிணி, என்னை ஏமாத்த உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? இன்னும் வேற என்னென்ன ஏமாத்திட்டு இருக்க? எங்க அம்மா சொன்ன மாதிரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருவோமா அப்படின்னு மனோஜ் கேக்குறான். ரோஹிணி மனோஜ் காலில் விழுந்து அழுதுகிட்டு இருக்காங்க.
இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.